திண்டுக்கல் தொகுதியில் கூட்டணி கட்சியை வெற்றி பெற வைக்க முடியும் என்ற நம்பிக்கையில்தான் பாமகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதாக அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் அதிமுக கட்சி அலுவலகத்தில் கூட்டணி கட்சியான பாமக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள ஜோதிமுத்துவை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுக கூட்டணி வேட்பாளரை அறிமுகப்படுத்தினார். அதன்பின் செய்தியாளரிடம் பேசிய அவர், திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டதால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இல்லை என தெரிவித்தார். கடந்த முறை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை மெகா கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என திண்டுக்கல் சீனிவாசன் நம்பிக்கை தெரிவித்தார்.
மெகா கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரு மடங்காக மூன்று லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்திலே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியும் நம்முடைய நிலக்கோட்டை சட்டமன்ற வேட்பாளர் ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலும் அங்கு வெற்றி பெற இருக்கிறார்கள். அதற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே வேலை பணிபுரிய இருக்கிறார்கள்.